ஹாய் வீவர்ஸ், அடுத்து நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருமை பன்மை பிழை நீக்குதல். ஒருமை பன்மை பிழை நீக்குதலா அப்படின்னா என்ன, ஒருமைனா என்ன, பன்மைனா என்ன, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சிங்குலர் அண்ட் ப்ளூரல். இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, சிங்குலரில் கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் ஆகக்கூடிய அந்த வினைமுற்றோட வார்த்தைகளை பார்த்தீங்க அப்படின்னா எதில் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ப்ளூரலில் கொடுத்துருப்பாங்க. இல்லை அப்படின்னா இங்கே ப்ளூரலில் கொடுத்துருப்பாங்க. மாணவர்கள் அந்த மாதிரி ப்ளூரலில் கொடுத்துட்டு கம்ப்ளீட் ஆகக்கூடிய வினைமுற்று வார்த்தையை பார்த்தீங்க அப்படின்னா சிங்குலரில் கொடுத்துருப்பாங்க. மாணவர்கள் எழுதினார், மாணவர்கள் தேர்வு எழுதினான், மாணவர்கள் தேர்வு எழுதினார்கள், மாணவன் தேர்வு எழுதினார், மாணவன் தேர்வு எழுதினான். ஸோ இது ஈஸியாக தான் இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். நீங்கள் மேலே இருக்கிறதெல்லாம் படித்து கன்ஃபியூஸ் ஆகுது, ஜஸ்ட் அது அண்டர்ஸ்டாண்டிங்காக புரிஞ்சுக்கோங்க. தங்கை வருகிறது, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தங்கை வருகிறது, தங்கை அப்படிங்கிறது சிங்கிள். அப்போ வருகிறது அப்படின்னு சொல்லுவோமா நம்ம? கிடையாது. சங்கை வருகிறாள். இந்த இடத்துல நீங்கள் சிங்குலர் ப்ளூரல் அப்ளை பண்ணும்போது இன்னொன்று யோசிக்கணும், உயர்திணை அக்ரிணை. உயர்திணை வரும்போது கம்ப்ளீட் ஆகக்கூடிய வார்த்தைகள் வந்து உயர்திணையை குறிக்கிறதா இருக்கணும். அக்ரிணை வரும்போது அக்ரிணையை குறிக்கிறதா இருக்கணும். நீங்கள் உயர்திணை அக்ரிணையை வந்து இங்கே அப்ளை பண்ணாலே போதும். இப்போ தங்கை அப்படிங்கிறத நம்ம என்ன சொல்லுவோம், உயர்திணையில் வரக்கூடியது. ஸோ அப்போ அந்த உயர்திணையில் வரும்போது கம்ப்ளீட்டாக வருகிறாள்னு மரியாதையாக சொல்லணும். வருகிறது அப்படின்னா ஆடு மாடாக சொல்கிறோம். தங்கை அப்படிங்கிறது வந்து ஒரு அக்ரிணையில் வரக்கூடிய வார்த்தை. இதே பசு வருகிறது அப்படின்னு இருக்குன்னா பசு வருகிறது, அது கரெக்டான வார்த்தை. தம்பி வந்தார், தம்பி அப்படிங்கிறது ஆண்பாலை குறிக்கிறது. அப்போ ஆண்பாலை குறிக்கும் போது வந்தான்னு வரணும். அப்போ இங்கே மாணவர்கள், மாணவர்கள் அப்படிங்கிறது பலர், எழுதினார் எழுதினர்னு இருக்கு. அப்போ என்ன வரணும், எழுதினார்கள். மங்கையர்கரசியார் பேசினார். இங்கே மங்கையர்கரசியார் அப்படிங்கிறது பெண், பேசினாள், பேசினார். ஒருத்தங்களை வந்து நம்ம உயர்வா இந்த இடத்துல பேசும்போது பேசினாள்னு சொல்லக்கூடாது, பேசினார். என் எழுதுகோள் இதுவல்ல, இதுவல்லன்னு எழுதக்கூடாது, இதுவன்று. அவன் மாணவன் அல்ல, அவன் மாணவன் அல்லன். உடைகள் கிழிந்து விட்டது, உடைகள் கிழிந்து விட்டன.
தலைவர் தன் தொண்டர்களுக்கு நன்றி கூறினார். தலைவர் தம் தொண்டர்களுக்கு, அவர் தம். ஒவ்வொரு ஊர்களிலும் தொலைக்காட்சி பெட்டி உள்ளது. ஒவ்வொரு ஊரிலும், ஒவ்வொரு ஊர்களிலும் வராது, ஒவ்வொரு ஊரிலும். தொல்காப்பியம் என்ற இலக்கணம் நூல் தொன்மையானது. தொல்காப்பியம் எனும், என்றன் வரக்கூடாது. மூடனும் மாடும் குளத்தில் குளித்தனர். குளித்தனர், குளித்தன. ஓகேங்களா? ஸோ இது ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ். இந்த ப்ராக்டிஸ் எழுதி ஒருமை பன்மை பிழை நீக்குதல் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். உயர்திணை அக்ரிணையில் எப்படி வருது, அதே சமயம் வந்து சொற்களை வந்து பலர்பால் வரும்போது எப்படி வருது, இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னாலே ஜஸ்ட்டு இதில் வர மார்க்ஸ் அடிச்சிடலாம். I think இதுலேருந்து ஒன் ஒர்க் கொஷினாவது கம்பல்சரி வரும். Thank you D, thank you, thank you guys. We will be see in the next video. இந்த லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம குரூப் 4ல் வின் பண்ணிடலாம். பாய் பாய்.